உடம்புல இருக்கிற எதிர்மறை சக்திகளை மாற்றி அமைக்கிற ஒரு மகத்தான அருமருந்தை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம வெளியே சொல்ல முடியாம நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், ஆயிரம் மன குழப்பங்கள் இருக்கும், ஆயிரம் மன வலிகள் இருக்கும். அதை யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாது. ஆனா அதை நாம நம்மளுடைய குலதெய்வ அருளால சரி பண்ண முடியும். இன்னைக்கு இந்த பதிவுல நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, குலசாமி எல்லையில இருக்க மண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மண், அந்த மண்ணோட சக்தி, அதனுடைய மகத்துவம், அந்த மண் எப்படி நம்மளை காத்து நிற்குது, இந்த உடல் அந்த தேகத்தை, தாம் பிள்ளைகளோட தேகத்தை எப்படி காத்து நிற்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு ஒரு அழகான ஒரு ஒரு இது ஒரு இது ஒரு மகத்துவமான ஒரு மருந்துன்னே நம்ம சொல்லலாம். சரி, நான் இருக்கேன் குலதெய்வம் சார்ந்து, அல்லது என்னுடைய சொந்தம், என்னுடைய உறவுகள் சார்ந்து, அல்லது எனது தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் சார்ந்து, அல்லது என்னுடைய வறுமை சார்ந்து, அல்லது என்னுடைய தொழில் சார்ந்து எனக்கு ஏதாவது ஒரு சில குறைபாடுகள், மனவலிகள், மனக்குழப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா, தீய சக்திகள், எதிர்மறை சக்திகள் என்னை சாடி நிற்கிது அப்படின்னு நான் உணர்ந்தேன் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், பெண்ணா இருந்தா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு இந்த பதிவுல நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எதுவாக வேணாலும் இருக்கலாம். தீய வினைனா எல்லாமே அடங்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, அது காத்தாவும் இருக்கலாம், கருப்பாகவும் இருக்கலாம், அல்லது தீய வினைகளாகவும் இருக்கலாம், ஏவலாக எதுவாக இருந்தாலும், அல்லது நம்ம படுற கஷ்டமாக இருக்கலாம், அல்லது நமக்குள்ள இருக்கிற பிரம்மையா கூட இருக்கலாம், நம்மளுடைய அதீத நம்பிக்கையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மளை அதை புண்படுத்துது, நம்ம நமக்கு ஒரு குழப்பங்களை உருவாக்குது, அதனால குடும்பத்துல பல்வேறு பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்னு நினைக்கிற பெருமக்களுக்கு இந்த பதிவை, இந்த ஒரு மகத்துவமான மருந்த, அருமருந்த பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, இப்படி இருக்க பெருமக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம், என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம், எங்கேயோ எங்கெங்கேயோ போய் பார்த்தோம், ஆனா எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் சரியாக மாட்டுது, இந்த உடல்ல இருக்கிற பிரச்சனைகள் சரியாக மாட்டுது அப்படின்னு நினைக்கிற பெருமக்களுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கிற மாபெரும் சக்தி தான் உங்களுடைய குலதெய்வம். கையிலேயே கையிலேயே மருந்தை வச்சுட்டு அந்த மருந்தை எப்படி நாம பிரயோகிக்கப்படணும், அதை எப்படி நாம உபயோகப்படுத்தணும், அதை எப்படி அந்த அந்த சக்தியை நம்மளை பாதுகாக்க நாம என்ன செய்யணும்னு தெரியாத பெருமக்களுக்கு சொல்றேன். அப்படி உங்க வீடு, உங்களுடைய உடல், உங் நீங்க செய்யற தொழில் செய்யற இடம், அல்லது நீங்க போகும்போது வரும்போது உங்களுக்கு ஒரு சில தொந்தரவு, அச்சாட்டம், அசலாட்டம், இடையூறுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்க குலசாமி எல்லையை தேடி ஓடுங்க. முதல் விஷயம், உங்க குலதெய்வம் எல்லை எங்க இருக்கு? ஆலயமா இருக்கு, இல்ல அருவமா இருக்கு, உருவமா இருக்கு, இல்ல வெறும் கல்லுதான் இருக்கு, வெறும் மரமா தான் இருக்கு, இல்ல வெறும் ஆயுதமா தான் இருக்கு, எதுவாக இருந்தாலும் அந்த எல்லைக்கு நீங்க போகணும். மலை போல மனசுல நம்பிக்கையை வச்சு போகணும். போய் அந்த எல்லையில மண்டி போட்டு எப்படியே உங்களுடைய குலதெய்வத்தை பரிபூரணமா மண்டி போட்டு வணங்கி தாயே நான் ஓம்புள்ள ஓ எல்லைக்கு நான் வந்து நிக்கிறேன், கண்ணீரோட கஷ்டத்தோட கருமாயத்தோட பல வழிகளையும் வேதனைகளையும் தாங்கி ஓம்புள்ள ஓ இடத்துல ஓ மடியில வந்து கிடக்கேன், எனக்கு இருக்கிற பிரச்சனையை நீ சரி பண்ணி கொடு அப்படின்னு உரிமையோட அந்த அம்மாட்ட மனமுருகி அந்த அம்மாட்ட பரிபூரணமா வேண்டி தன்னுடைய வழிகளை அந்த நேரத்துல நினைச்சோம் அப்படின்னா நம்மள அறியாம கண்ணீர் வந்துடும். ஒரு சொட்டு கண்ணீர் அந்த எல்லையில சிந்தினோம் அப்படின்னா அந்த தாயோட அந்த உங்க குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வங்களோட காலை நீங்க விடுற கண்ணீர் நனைக்குங்கிறது சத்தியமான உண்மை. அது மாதிரி அந்த எல்லையில மண்டியிட்டு உங்க குலசாமி கிட்ட மனமுருகி நீ இதுல இருந்து என்னைய மீட்டு கொடு, என் பிள்ளைய காத்து கொடு, என்னைய காத்து கொடு, என் வீட்டை, என்னுடைய சொத்தை, என்னுடைய என்னுடைய மனசை, என்னுடைய என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய உறவுகளை எல்லாமே நீ என்னைய காத்து கொடு, இதுல இருந்து எனக்கு ஒரு அழகான ஒரு விடியலை கொடு, இதுல இருந்து அழகான எனக்கு ஒரு வெளிச்சத்தை கொடு, ஒரு தீர்வை கொடுன்னு நினைச்சு அது போன்று இருக்கிற மக்க உடல்ல இருக்கு அப்படின்னா அந்த எல்லையில கொஞ்சோண்டு அந்த உங்க சாமி மிதிச்சு, உங்க சாமி நடந்து, உங்க சாமி வாழ்ந்து, உங்க சாமி பல கஷ்டங்களையும் பல மகிழ்ச்சிகளையும் பல கருமாயங்களையும் கடந்து நிற்கிற காலங்காலமாக உங்களுடைய முன்னோர்கள் அப்ப ஆதி காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் எல்லா மக்களையும் காத்து நிற்கிற அந்த மண் இருக்குல்ல, அந்த மண்ணை எடுத்து கொஞ்சம் பெண்கள் உடல்ல இது போன்று ஒரு சில மாற்றங்கள் ஒரு சில தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா உங்களுடைய முந்தியில அந்த மண்ணை மூன்று நாள் நீங்க கட்டினீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை உங்கள் குலதெய்வம் சரி பண்ணி கொடுக்கும். உங்களை சுத்தி பாதுகாப்பு கவசங்களை உருவாக்கும். நாம வைக்கிற கோரிக்கை நம்மளுடைய நம்ம சாமி கிட்ட அந்த தாயிட்ட நீங்க கண்ணீரோட நீங்க வச்சு கேட்கிறீங்கல்ல, அப்ப புடிக்கிற புடி அந்த மண்ணுல அந்த சாமி உங்க முந்தியில நிற்கும், வலப்பக்கமா இடப்பக்கமா நிற்கும். அப்ப உடல்ல எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கும். தொழில் செய்யற இடத்துல அதை அழகா ஒரு மஞ்ச துணியில கட்டி நீங்க தொழில் செய்யற இடத்துல அனுதினமும் நீங்க அதுக்கு ஒரு தீபாராதனை ஒரு பத்தி சூட சாம்பிராணி போட்டு அதை வணங்கி நீங்க வந்தீங்க அப்படின்னா தொழில் செய்யற இடத்தை பாதுகாத்து கொடுக்கும், வீடு இருக்கிற வீட்டை பாதுகாத்து கொடுக்கும், விவசாய நிலங்களை பாதுகாத்து கொடுக்கும். அதே சமயம் உடம்புல அச்சு அசலாட்டம் காத்து கருப்பு தீயவினை செய்வினை எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் அடிச்சு விரட்டி கொடுக்கும். அப்ப எல்லா பக்கமும் போனேன், எங்கேயுமே நான் படுற கஷ்டத்துக்கு, என் குடும்பம் படுற கஷ்டத்துக்கு, என்னுடைய உடல் படுற கஷ்டத்துக்கு, என்னுடைய மனம் படுற கஷ்டத்துக்கு, என்னுடைய உறவுகளுக்குள்ள இரு ஏற்படுகிற சிக்கலுக்கு எங்கேயுமே மருந்து இல்லை.
உன் பிள்ளை உன்கிட்ட கடைசியா உன் காலில் உன்னுடைய காலை சரணாகதி அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு நினைச்சு அந்த மண்ணை நீங்க எடுத்து வீட்லயோ அல்லது தொழில் செய்யற இடங்களையோ அல்லது விவசாய செய்யற இடங்கள்லையோ பூஜை அறைகளையோ உடல்ல தொந்தரவு இருந்தா முந்தியில கட்டி நீங்க இருந்தீங்க அப்படின்னா மூன்றே நாள் என் பிள்ளைய என்னைய தாண்டித்தான் தொடணும்னு உங்க சாமி உங்களுக்கு கால் மாடு தலைமாடா நிக்கும், சத்தியமா நிக்கும். எதுவுமே இல்லாத ஏழை வாழ எளிய மக்களை காக்கத்தாங்க நம்மளுடைய குலசாமி. நம்மளுடைய கண்ணீரை துடைக்கத்தான் நம்மளுடைய குலசாமி. நமக்கு ஏற்படுற கஷ்டங்களை மாத்தி கொடுக்கத்தான் நம்முடைய குலசாமி. நம்மளுடைய மன குறைகளை தீர்த்து கொடுக்கத்தான் நம்மளுடைய குலசாமி. நம்ம உடலை அழகா ஆரோக்கியமா மாத்தி கொடுக்கத்தான் நம்மளுடைய குலசாமி. ஆனா நம்மளுடைய எண்ணம் அந்த தெய்வத்துக்கு எந்த அளவு அந்த தெய்வத்தை நாம மனசுல கோட்டை கட்டி வணங்கி மலை போல நம்புறோம் அப்படிங்கிற நம்பிக்கையை பொறுத்து தான் நீங்க எடுக்கிற அந்த பிடிக்கிற அந்த மண்ணு, அந்த மண்ணுல அந்த சாமி பேசும். அதனால உடல்ல இருக்கா அந்த மண்ணை முந்தியில கட்டுங்க. மூணே நாள் ஆடை மாத்துனாலும் அந்த மண்ணை மாத்துங்க. மூன்று நாள் கழிச்சு அந்த மண்ணை எடுத்து தண்ணீரில், ஆத்துல, நீரில விட்டுருங்க. இல்ல வச்சு நீங்க வணங்குறீங்களா வீட்டுல அல்லது தொழில் செய்யற இடங்கள்ல, விவசாய நிலங்களை வச்சு வணங்குறீங்களா, காலத்துக்கு வச்சு வணங்குங்க. ஆனா உங்க சாமி இருக்கிற அந்த இடம் சுத்தமா இருக்கணும். அனுதினமும் நீங்க எப்போதெல்லாம் சாமி கும்பிட்றீங்களோ அப்போதெல்லாம் அதுக்கு நீங்க தீபாராதனை காட்டி நீங்க வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த சாமி உங்க மனசுக்கு நெருக்கமாக உங்களுக்கு வலப்பக்கம் இடப்பக்கம் உங்க வீட்டு வாசல்ல உங்கள் நீங்கள் செய்யற இடங்கள்ல காவல் தெய்வமா நிக்க. சத்தியமான உண்மை. குலசாமியோட எல்லையில இருக்க மண்ணை மட்டும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அந்த மண் இருக்குல்ல, பல உங்களுடைய உறவு, உங்களுடைய குலதெய்வ உயிர் உருவான நாட்கள்ல இருந்து அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பல சக்திகள் பெற்று வீரியமான சக்தியோட இருக்கிறதா அந்த மண்ணு. அந்த மண்ணை சாதாரணமா நம்ம நினைச்சிடக்கூடாது. அதனுடைய சக்தி இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும், இடையூறுகளையும், தொந்தரவுகளையும், கட்டுகளையும், ஏவல்களையும், தீய வினைகளையும் உடைச்சு சுக்கு நூறாக்கி உங்களை பாதுகாக்கும் அப்படிங்கிற சத்தியமான உண்மை. அதனால இன்னைக்கு நம்மளை பாதுகாக்க நம்ம குலசாமி எல்லை அந்த மண்ணு எப்படி உதவுது, எப்படி நமக்கு கவசமா உருவாகுது, கவசமா எப்படி நம்மளை காக்க அந்த மண்ணுல இருக்க சக்தி எப்படி பேசுது அப்படிங்கிறத அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.